Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். பிளாட்டோட அளவு பெருசாக இருக்குது. பில்டிங் ஏரியா மட்டும் மென்ஷன் பண்ணுறேன். இது வந்து ஒரு வில்லேஜ் சைட்லேருந்து வீடு கட்டுறதுனால குழி கணக்கு பார்த்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இந்த பிளானோட அளவு பார்த்தீங்கன்னா, அதாவது பில்டிங்கோட அளவு பார்த்தீங்கன்னா 29.25க்கு 45 அடி 4 இன்ச்சு. மொத்தம் ஏரியா பார்த்தீங்கன்னா 1326 சதுரடி கவர் ஆகுது. இதை நம்ம 8.03 என்ற அமைப்பில் டிவைட் பண்ணோன்னா நமக்கு 165 குழி பசுமனை 55 வருடம் கொண்ட அருமையான வரைபடமாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த குழி கணக்கில் 4 இது நம்ம மேஜராக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து தேவை அப்படின்ற பட்சத்தில் நம்ம பார்த்து சொல்கிறோம். சிட்டி கல்ச்சரில் இது ஃபாலோ பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் முடியாது. இடம் பெருசாக இருந்தால் ப்ளேஸ் பண்ணி பார்க்கலாம். பட் வில்லேஜ் சைடில் இடம் வந்து ஏக்கர் கணக்கில் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த குழி கணக்கு அப்படின்றத அந்த பாரம்பரியமாக ஃபாலோ பண்ணுறதுனால அதையும் நம்ம செக் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். ஓகே, பசுமனை 1, அதே மாதிரி சிம்மமனை, கருடமனை, யானைமனை, இந்த 4 இதில் நம்ம எது வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதில் ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக நிறைய இருக்குது. அது எதுக்காக ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ்க்காக தான், மற்றபடி ஒன்றும் பெருசாக இல்லை. நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த 7 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி தெற்கு பார்த்தோம்னா யார் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் கிளியராக சொன்னதுனால அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாஸ்துபடி டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். பிளான் போட்டு தரதுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட்ஸ் சொல்லிட்டாங்க. பிளாட் அளவும் சொன்னதுனால அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிசைன் பண்ணோம். இது வந்து பசுமனை 165 குழி. இந்த பில்டிங்கோட ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா 55 வருடம் அப்படின்றத இந்த குழி வாஸ்து அதை பேஸ் பண்ணி நம்ம சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? இந்த குழி வாஸ்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் சைடில் ரொம்ப ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ தலைவாசல் டோர் எதுக்காக டோர் வேணும் அப்படின்றத இன்ன வரைக்கும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ ஏக்கர் கணக்கில் லேண்ட் இருந்தால் ஸோ அந்த மாதிரி பெருசாக இருக்கும் பட்சத்தில் நம்ம இதை ஃபாலோ பண்ணலாம். சிட்டி கல்ச்சருக்கு இது பொருத்தமானு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து நீடு, எனக்கு இதுவும் வேணும் அப்படின்றத கேட்கும் பட்சத்தில் நம்ம இதையும் அமைச்சு தர்றோம். ஓகேங்களா? ஸோ இந்த பிளானில் நம்ம ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்துருவோம். இது வந்து தெற்கு பார்த்த பிளான் அப்படின்றத சொல்லியாச்சு. அண்ட் இது ஒரு 2bhk model, 2 bedroom, ஒரு அட்டாச் பாத்ரூம், ஒரு காமன் டாய்லெட், அதே மாதிரி ஒரு பூஜை ரூம் அமைச்சிருக்கோம். ஒரு ஸ்பேசியஸான ஹால் 16க்கு 16 கிடைக்குது. அக்னிமுலை சார்ந்த கிச்சன், அக்னிமுலையில் கார் பார்க்கிங் நம்ம போட்டிருக்கோம். என்ட்ரன்ஸ் 5க்கு 13 லேண்டிங்கோட சேர்த்து கிடைக்கிது. படி பார்த்திங்கன்னா நம்ம கன்னிமுலை சார்ந்து போட்டிருக்கோம். கன்னிமுலை சார்ந்து நமக்கு மாஸ்டர் பெட்ரூமும் அமையுது. கார்னர் வைஸ் வெட்டுக்கிராஸில் வாஸ்துபடி பக்காவாக அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷன் நமக்கு தேவையானதுக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று வர மாதிரி பார்த்துக்கலாம்.
ஸோ ஃபேஸிங் 2bhk வாஸ்து வென்டிலேஷன் எல்லாமே கரெக்டாக இருக்குது. போர் சம்பு எங்கே அமைச்சிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிளானுக்கு போர் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் ஈசானமில் சார்ந்து போட்டுக்கலாம். சம்பு தேவையான அளவுக்கு ஒரு 2000 or 3000 litre கெப்பாசிட்டிக்கு போட்டால் போதுமானது. செப்டி டேங்க் பார்த்தீங்கன்னா இந்த பிளானுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு வாயுமில் சார்ந்து போட்டுக்கலாம். இடம் இல்லாத பட்சத்தில் கார்னர் இல்லாமல் சென்டரில் அமைச்சிக்கிறது நல்லது. இல்லைன்னா இந்த கார் பார்க்கிங்கில் கார்னரில் இல்லாமல் இந்த இடத்துல நம்ம செப்டி டேங்க் அமைச்சிக்கலாம். ஓகேங்களா? அப்படின்னா இந்த லேண்டிங் கீழே அமைச்சிக்கலாம். ஸோ தலைவாசல் கீழே அமைக்கிறது அப்படின்றது சிலருக்கு உசிதமாக இருக்காது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கார் பார்க்கிங் இருக்குல்ல, இந்த இடத்துல நம்ம செப்டி டேங்க் அமைச்சிக்கலாம். இந்த கார்னர்லையும் இந்த இதே மாதிரி இந்த படிக்கலையும் போடக்கூடாது. ஸோ இங்கே இந்த ஆப்ஷன் விட்டால் எங்கே சார் போடலான்னா, வாயுமலையில் ஃபஸ்ட் ஆப்ஷன், இது செகண்ட் ஆப்ஷன், தேர்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஓரத்துலேயோ அல்லது இந்த ஓரத்துலேயோ நம்ம செப்டி டேங்க் அமைச்சிக்கலாம். ஓகேங்களா? மேக்ஸிமம் இங்கே தான் போடுற மாதிரி வரும். ரைட். இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னா எவ்வளோ சார் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1326 சதுரடிக்கு நம்ம 2500 ரூவா இன்றைக்கி மார்க்கெட் ரேட் போடும்போது 33,15,000 செலவாகுது. ப்ளஸ் ஒரு 5 to 6 lakhs வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டகாசம் முடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி உச்ச நட்பு பெற்றிருந்தால் தெற்கு பார்த்த மனை யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். அதே செவ்வாய் லக்னத்துக்கு 6, 8, 12 மறைஞ்சிருந்தால் தெற்கு பார்த்த வாசல் தெற்கு பார்த்த மனை தவிர்க்கிறது நல்லது. ஓகேங்களா? இந்த பிளான பேசிக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுடைய பிளாட்டு முகப்பு 26 அடிக்கு மேலே இருந்தால் சென்ட்ரலில் நீங்கள் தலைவாசல் வச்சுக்கலாம். 26 அடி 20 அடி அப்படின்ட்டு கம்மியாகும் பட்சத்தில் நீங்கள் அக்னிமுலையில் வாசல் வச்சு வாயுமுலையில் கிச்சன் போடுறது சிறப்பான விஷயமா இருக்கும். ஓகேங்களா? தெற்கு பார்த்த மனைக்கு எப்போவுமே நம்ம எங்கே வாசல் ப்ரொவைட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அக்னிமுலையில் தான் வாசல் வரும். ஏன்னா முகப்பு பெருசாக இருக்கும் பட்சத்தில் நம்ம சென்டரில் தலைவாசல் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பேசிக்கான இன்ஃபர்மேஷன் இந்த பிளானில் சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு டவுட் இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.